யோ, உனக்கு கொஞ்சமாவது அறிவுங்கிறது இருக்கா? இப்படியா நடு ரோட்ல சூசைட் பண்ணிக்க ட்ரை பண்ணுவ?
ஹலோ மேடம், காரை நிப்பாட்டுறதுக்கும் ஒருத்தர் நடுரோட்ல நின்று சூசைட் பண்றதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியாதா? காரை நிறுத்தினது உங்ககிட்ட பேசுறதுக்கு இல்ல, கவிதா மேடத்தை பார்த்து பேசிட்டு போலான்னு தான்.
நீ எங்க நிப்பாட்டின? நாங்க தான் நிப்பாட்டணும். அங்க பிரேக் போட்டத கொஞ்சம் தள்ளி வந்து போட்டிருந்தா இந்நேரம் நீ பேசிட்டு இருக்க மாட்ட.
ஜானு, நீ கொஞ்சம் அமைதியாரு. இவர் எனக்கு நல்லா தெரிஞ்சவர் தான். டான்ஸ் அகாடமி ஆரம்பிக்கிறதுக்காக ஃப்ளோர் பார்த்துட்டு இருக்கேன்னு சொன்னேன்ல, அந்த ஃப்ளோருக்கான இன்சார்ஜ் இவர் தான்.
கேட்டுக்கிட்டீங்களா மேடம் நான் யாருன்னு?
ம்,
கவிதா மேடம், உங்களை எங்கெல்லாம் தேடுறது? உங்களை பார்க்க உங்க பிரான்ச்சுக்கு போயிருந்தேன், அங்க நீங்க இல்ல. அதுக்கப்புறம் நீங்க ரெகுலரா டான்ஸ் ஆடுற ஸ்டூடியோக்கு போயிருந்தேன், அங்கேயும் நீங்க இல்ல. அதனால தான் சரி மேடம் நீங்க எப்படியும் இந்த ரூட்ல தான் வருவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் உங்களுக்காக நான் இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
சரி, எதுக்காக என்ன இவ்வளவு தூரம் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க?
என்ன மேடம் எப்படி சொல்லிட்டீங்க? ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீங்க அந்த டான்ஸ் ஃப்ளோரை பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க. ஒரு டான்ஸ் அகாடமி ஓபன் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும்னு அம்மா கிட்ட பேசிட்டு கன்ஃபார்ம் பண்றேன்னு நீங்க தான் சொன்னீங்க. ஏற்கனவே அந்த இடத்துக்கு நேத்து தான் வந்து ஒருத்தர் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிருக்காரு. நான் தான் அந்த ஃப்ளோர் ஓனர் கிட்ட சொல்லி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், நமக்கு தெரிஞ்ச பார்ட்டி ஒருத்தங்க இருக்காங்க, சிங்கிள் பேமெண்ட்ல அவங்கள வச்சு நல்லபடியா முடிச்சு கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அம்மா கிட்ட கேட்டிங்களா? எல்லாமே ஓகேவா? எப்போ அக்ரிமெண்ட் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணலாம்? நீங்க சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு உண்டான வேலையெல்லாம் ஆரம்பிச்சிடலாம் மேடம்.
இல்லைங்க, அது ரொம்ப கஷ்டம். அதுக்கு யார் அட்வான்ஸ் கொடுத்தாங்களோ அவங்களே அந்த ஃப்ளோர் எடுத்துக்க சொல்லுங்க. அதை என்னால இப்போதைக்கு எடுத்துக்க முடியாது.
என்ன மேடம் திடீர்னு இப்படி சொல்லிட்டீங்க? நீங்க அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க புண்ணியத்துல மூணு பர்சன்டேஜ் கமிஷன் கிடைக்கும்னு நினைச்சேன். கடைசியா இப்படி சொல்லிட்டீங்களே மேடம்.
அதான் சொல்லிட்டான்ல, உங்களுக்கு கமிஷன் கிடைக்கிறதுக்காகலாம் நாங்க அந்த ஃப்ளோரை வாங்க முடியாது. முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க.
ம், அப்ப இன்னைக்கு பொழப்புல மண்ணள்ளி போட்டீங்க, நல்லா இருங்க.
ஏண்டி என்னாச்சு? நீ எவ்வளவு ஆசையா இங்க ஒரு டான்ஸ் அகாடமி ஓபன் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்த, அப்புறம் ஏன் வேணான்னுட்ட?